மண்புழு நல்லா வளர்ச்சி உருவாகுது. மண்புழு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல சத்து கிடைக்குது. இருக்கிற அந்த புல்லு செடி கிடியெல்லாம் பூரெல்லாம் சாப்பிட்றதுங்க வெட்டி போட்டால். அதனால் அதில் உரம் நல்லா கிடைக்குது. மட்டைக்கட்டையெல்லாம் நல்லா திங்குது அந்த மண்புழுவு. திங்கிறதுனால நம்மளுக்கு அந்த உரமும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்புறம் இந்த காய் கொட்டுறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுது, பிஞ்சு கொட்டுறது கம்மியாகுது. சைனிங் நல்லா வருதுங்க. சைனிங் நல்லா வருது, சைஸ் நல்லா வருது, எடை நல்லா வரும், வெயிட் நல்லா வருது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பாலை நல்லா லைனாக தள்ளுது, எந்த இதுவும் இல்லை. அதில் வந்து கொலையை பார்த்தீங்கன்னா 7 கொலை 8 9 கொலை வரைக்கும் இருக்குது. 9 கொலை 10 கொலை வரைக்கும் இருக்குது அதில். அதனால் கொலையும் அப்படி தான் நல்லா வைக்கிதுங்க. அதிலெல்லாம் எந்த ஒரு இது இல்லை, நல்லா ரிசல்ட்டு நல்லா இருக்குதுங்க மருந்து. நீங்கள் விவசாயம் பண்ணுற பாக்கு இருந்தாலும் சரி, தென்னை இருந்தாலும் சரி, கரும்பு இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் Dr SOIL மருந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. 100க்கு 100 நல்ல ரிசல்ட்டுங்க. நல்லா செய்யணும். அந்த அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. மண்புழு நல்லா வளர்ச்சி, ஆரோக்கியம், மண்ணும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மரத்துக்கு நல்லா சத்து கொடுக்குது. சொல்லிக்கிறக்க விரும்புகிறேங்க எல்லாத்துக்கும். வணக்கம்.